ஸோ ஓகேங்க, ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ NSW தரப்புலேருந்து TNPSC Group 4 material வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணியிருந்தோம், ரைட்டுங்களா? ஸோ நல்ல ஒரு வரவேற்பு மக்களிடையே, மாணவர்கள் மற்றும் தேர்வர்களிடையே. ஸோ தினமும் பிரிண்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது, பிரிண்டிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது, டெலிவரி ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. So printing, delivery. So நீங்கள் வந்து இந்த புக்குக்கான அமௌண்ட்டை பே பண்ணால் தான் பிரிண்ட்டு போடுவோம். இங்கே ஒரு 20 வாங்கிட்டு வந்திருக்கோங்க. இப்போது 20 வந்திருக்கு, மெட்டீரியல் ரிசீவ் ஆயிருக்கு எங்களுக்கு பிரிண்டிங் போட்டு. ஸோ ஒரு 20 அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னாங்க. நான் எக்ஸாமினேஷன் வேறு வரப்போகுது, Group 4 examination வரப்போகுதுங்களா, 20 பிரிண்ட் அடிச்சிருக்கிறோம். ஸோ காலையில் தான் ஒரு 50 மெட்டீரியல் வந்து போய் போட்டு வந்தோம், போய் டெலிவரி போட்டு வந்தோம். ஸோ இங்கே ஒர்க்கு பவரும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, ரைட்டுங்களா? அதுதான் இப்போது சேலமில் நிறைய பேர் கேட்குறாங்க. பட் பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. அதுதான் இங்கே பிரச்சனை. அவங்கவுங்களுக்குன்னு சொல்லி மெட்டீரியல் ஒர்க்கு, அது ஒர்க்கு, இது ஒர்க்குன்னு சொல்லி ஏகப்பட்ட ஒர்க் பிரித்து கொடுத்துருக்கோங்களா. அதுதான் பாருங்கள் இப்போது. ஸோ இப்போ பிரிண்டிங்கை நம்ம ஒன் டைம் செக் பண்ணிக்கணுங்க. ஸோ இதுதான் TNPSC Group 4 question bank material. So எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இது வந்து புக்காக தான் போடலான்னு நினச்சோம். பட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேப்பர் குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. அதாவது எனக்கு இந்த மாதிரி பேப்பர் குவாலிட்டி தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா இருக்குது. ஸோ நம்ம எத்தனை தடவை வேணால் நம்ம வந்து டேர்ன் பண்ணிக்கலாம், நம்ம வந்து எழுதி பார்த்துக்கலாம். நம்ம வந்து இங்கே சம்ஸ் இருக்குன்னா சம்ஸ் கூட சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பேஜில் நினச்சிருந்தா 10 கூட அடிக்கலாம். ஆனால் வேண்டாம், நீட்டாக இருக்கட்டும், சரிங்களா? எனக்கு வந்து ஒரு பேஜில் 10 போட்டு வச்சுக்கோங்களேங்க, எனக்கு பிரிண்ட்டு காசு மிச்சங்க எனக்கு, சரிங்களா? இருந்தாலும் ஓகே, நல்லா தரமாக இருக்கட்டும், குவாலிட்டியாக இருக்கட்டும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாங்க. இந்த 20 எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து வேணும்னு சொன்னாங்க, அர்ஜென்ட்டாக டெலிவரி இருக்குது. ஸோ இன்றைக்கி போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து போட்டுட்டோங்க, சரிங்களா? போட்டோம். இவ்வளோ தான் ஸ்டாக்கே இருக்குங்க. ஏன்னா லிமிட்டடாக தான் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், ஏன்னா பட்ஜெட் இஷ்யூங்கிறதுனால லிமிட்டடாக தான் அடிக்கிறோம். அதுவும் நீங்கள் இந்த அமௌண்ட்டு பே பண்ணால் தான் பிரிண்ட்டே போடுவோம், சரிங்களா? இதெல்லாம் ஆல்ரெடி பே பண்ணவங்களுக்காக, அவங்க பே பண்ணிட்டாங்க, அவங்களுக்காக இது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன செக் பண்ணோம் அப்படின்னா கவுண்ட்டு. 1 2 பாருங்கள், எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள். ஓகே, ஸோ பின்னாடி வந்து all the best. Okay, so all over Tamil Nadu போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடியிலேருந்து எல்லாமே போஸ்ட்டு தான் போட்டோம் மோஸ்ட்லி. ஸோ அந்த போஸ்ட்டு போட்டு அந்த அந்த பில் கொடுத்துருந்தாங்க நமக்கு. ஸோ அதில் வந்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ பசங்களை இப்போ ஷேர் பண்ணிடுவோம். அதுதாங்க எங்கெங்க டைமே இருக்க மாட்டேங்குது. ஃபுல்லுமே மெட்டீரியல்ஸ் ஒர்க்லேயே போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது எல்லாமே வெஸ்ட்டு போகுதுங்க. ஸோ இதெல்லாமே வெஸ்ட்டு, ஒரு வெஸ்ட்டு ஒரு 4 ஆர்ட்ரு. சென்னை தான் அதிக ஆர்டர் வந்துட்டுருக்குங்க. ஸோ சென்னை தான் அதிக ஆர்டர் வந்துட்டுருக்கு. 1 2 3. ஸோ இது 1 3 3 6. ஓகே, அது ஒரு வந்து நம்ம லோக்கல் அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் அங்கே போட போனோங்க, போஸ்ட்டு போட போனோம். அங்கேயே ஒருத்தர் எனக்கு ஒன்று வேணும் சார் அப்படின்ட்டு இருக்காரு. எனக்கு ஒன்று வேங்க அப்படி வேணும், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. ஆனால் ஸ்டாக் இல்லை. நான் தான் சொல்கிறேனுங்க, லிமிட்டடாக தாங்க போட்டுக்கிட்டு இருக்கிறோம் சார். நாளைக்காச்சும் கொடுத்துருங்க சார். அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அதுதான் லிமிட்டடாக தாங்க போடுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் நாளைக்கே வந்துருமா நாளைக்கே வந்துருமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் போட்டுருவோம். ஸோ ஆர்டர் போட்டு ஹோம் டெலிவரி அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா கொரியர் வேணுமா போஸ்ட் வேணுமான்னு கேட்போம், பண்ணிக்கலாம். பட் நாங்கள் வந்து போஸ்ட்டு தான் போட்டுட்ருக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருக்குது, இந்த பெஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ எப்படி வந்து போஸ்ட்டே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி, ஸோ சவுத் போகுதுங்க இதெல்லாமே. இந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா?
கொண்டு வந்தாச்சு. அதாவது நம்ம டெலிவரி கொடுக்குறோம், சரிங்களா? ரொம்ப லாங் எல்லாம் போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப லாங் எல்லாம் போகுது. இப்போ கேரளாலேயும் நாளைக்கு ஒரு ஆர்டர் இருக்குது. ஸோ அது என்ன ரேட் என்னன்னு சொல்லி நாளைக்கு கேட்டு சொல்லணும் அவருக்கு. ஸோ ரொம்ப லாங் எல்லாம் போகிறனால நமக்கு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு இந்த ஷீட்டு. இந்த ஷீட்டில் தான் வந்து அனுப்புகிறோம், சரிங்களா? இதில் ஆக்சுவலாக ஸ்டிக்கர் இருக்குது இல்லைங்களாங்க. இது வந்து ஆக்சுவலாக இதுலேயே கம் இருக்குது நமக்கு, இதுலேயே கம் இருக்குது. ஸோ இதில் ஒரு ஷீட்டில் வந்து ஸோ 50 வருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் ஒர்க்ஸே வந்து மாதக்கணக்காக போயிட்டுருக்கு. இப்போது என் டெலிவரி கொடுக்குறது தான் எனக்கு ரொம்ப பெரிய ஒர்க்காக இருக்குதுங்க. ஸோ எல்லாம் பிரித்து பிரித்து நம்ம கரெக்டாக நம்ம சென்ட் பண்ணணும். அதே போல் நம்ம வந்து சென்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் உங்களுக்கு ரீச் ஆயிடணும். அது ஸோ 1 2 என் பக்கத்தில் நாமக்கல்லையும் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. Right, okay. So இதெல்லாம் எதுக்கு காட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி எப்படி நடந்துகிட்ருக்கு ப்ராசஸ்ன்னு தெரியணும் இல்லைங்க, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பண்ணோம், ஒரு 50 வந்து இது ஒரு 49 இது பண்ணோம். இதெல்லாமே வந்து ப்ரீ புக் ஆர்டர் தான். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நான் நிறைய வந்து போட்டு வச்சுட்டு இல்லைன்னு சொல்ல, நிறைய பேர் வந்து எனக்கு இன்றைக்கே வேணும் சார், இப்போ சேலம்லலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வேணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வந்து பே பண்ணால் தான் நான் பிரிண்டிங்கே வந்து சொல்லுவேன், பிரிண்டிங்கே சொல்லுவோம். ஸோ பிரிண்டிங் சொல்லிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ பிரிண்டிங் முடிஞ்சு எங்களுக்கு வரும், மோஸ்ட்லி ஒன் டேக்குள்ளே வந்துடும். இப்போ நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா ஸோ பிரிண்டிங் இப்போ சொல்லிடுவோம். ஸோ பிரிண்டிங் போட்டு நாளைக்கு கொஞ்சம் ஒர்க்கெலாம் ஃபோட்டோ ஷீட்டு கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ ஒர்க் முடித்த பிறகு நாங்கள் வந்து போஸ்ட்டு போட்டுருவோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டு கட்டணும், அதே போல் வந்து உங்களுடைய போஸ்டல் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி கட்டணும், ஓகேங்களா? ஓகே, ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். ஸோ போஸ்ட்டு கம்மி தாங்க. ஸோ போஸ்ட்டெல்லாம் நமக்கு வந்து கம்மி ரேட் தாங்க வருது. இந்தியா போஸ்ட் தான் போடுறோம், கம்மி தான் வருது நமக்கு. அதை பற்றி நோ நீட் டு வரி, சரிங்களா? ஓகே, இது அப்படியே நம்ம வந்து அதாவது உண்மையை சொல்லப்போனால் நம்ம க்ளோஸ் ரிலேட்டிவே கேட்குறாங்க மெட்டீரியல் இல்லை, ஸ்டாக் இல்லை. பாருங்கள் 20 தான் பாருங்கள், 20 ஆர்டர் பண்ணாங்க, 20 பேர் கொண்டு வந்துருக்குறோம். அப்படி தான் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இப்போ அப்கமிங் பேட்சஸ்க்கான ஒர்க்கும் போயிட்டுருக்குங்க, சரிங்களா? இப்போ அதுக்கு அதில் வந்து பிஸியாக இருக்கிறோம்.
ஸோ ஓகேங்க, ஓகே. ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நம்ம ரெண்டு நம்பர் இருக்குது நமக்கு, மாறி மாறி பண்ணுறீங்க. ஸோ இதுக்கு மட்டும் பண்ணுங்கள், ஓகேங்களா? 8668963630 இதுக்கு மட்டும் நம்பரு கால் பண்ணுங்கள். ஸோ பேமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த நம்பரே வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். பட் ஒரு தடவை கால் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா வந்து கால் பண்ணிவிட்டு பண்ணுறது நல்லது, ஓகேங்களா? மெட்டீரியல் வேணும் சார், ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, ஸோ ஃபர்தராக நாங்கள் சொல்வோம்.